வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம கப்பல்ல இருந்து சன்செட் வியூவை தான் பார்க்க போகிறோம். அதுக்காண்டி தான் டெக் 15க்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம கப்பலில் 15வது மாடியில் இருக்கோம். பாருங்கள், கப்பல் போயிட்டே இருக்குது. இங்கே சன்னும் மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. வாங்க பார்ப்போம், பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெக் 14லேருந்து ஃபஸ்ட்டு வியூவை பார்த்துருவோம். இப்போ டெக் 14இல் விண்டோ வழியாக பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ டெக் 14லேருந்து வாங்க நம்ம அப்படியே மேலே ஏறி டெக் 15இல் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம டெக் 15 ரீச் ஆயாச்சு. நம்ம இங்கேருந்து சன்செட் வியூவை பார்க்கலாம். இப்போ நம்ம ஷிப்போட ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஸ்பீடில் சொல்லணும்னா ஒரு 22 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. வாங்க இப்போ சன்செட் வியூவை டிஃப்ரெண்ட் ஆங்கிள்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த தாத்தாவை பாருங்கள், எவ்வளோ அழகாக சன்செட்டை வீடியோ எடுக்கிறாருன்ட்டு.
பாருங்கள், தெரியுதா? அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்குது. எவ்வளோ அழகாக கப்பல் போகுதுன்னு பாருங்கள். வாங்க அப்படியே உங்களுக்கு சன்செட் காமிக்கிறேன். அப்படியே பாருங்க, சன் அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கா. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே ஒரு டாட் மாதிரி வந்து அப்படியே மறைஞ்சிரும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீ கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்துச்சு. வேவ்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அப்படியே டாட் ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சோண்டு தான் இருக்கு இன்னும். அங்கே ஒரு கார்கோ ஷிப் போகுது. ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. அப்புறம் அது பக்கத்துலேயே ஒரு கார்கோ ஷிப் போகுது.
எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு பாருங்கள். எல்லா பேரும் சன்செட்டை பார்த்துட்டு அப்படியே கிளம்புறாங்க. இது மாதிரி க்ரூசிங் வரவங்க எல்லா பேரும் கப்பலில் இருந்தே சன்செட்டு சன்ரைஸை ரெகுலராக பார்ப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சன்செட் ஆயிடுச்சு. நம்மளும் டெக் 14 வந்தாச்சு. அப்படியே கீழே போய் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.